கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக நல்லிணக்க போராளி மாத்து ராஜகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நேற்றைய தினம் pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை வந்து மிக விமர்சையாக வந்து நடைபெற்றது. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே அஞ்சலி செலுத்திருந்தாங்க. பல்வேறு அரசியல் கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் அஞ்சலி செலுத்தினாலும் சமூக இயக்கங்களாக வந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய sridhar vandaiyar அவர்கள் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரியை வந்து தாக்கின சம்பவம் வந்து தற்போது வந்து பேசுபொருள் ஏற்படுத்துகிறது. இது வந்து சாதாரண ஒரு காரணமா இல்லை தனிப்பட்ட பகையா, உண்மை உண்மையில அங்கே என்ன நடந்தது என்பது குறித்து பல்வேறு நபர்கள் வந்து பல விவாதங்கள் வந்து பேசிக்கிருக்காங்க. அவங்க உண்மையில என்ன நடந்துச்சு சார்?
முன் விரோதம்லாம் கிடையாது.
ஓகே.
இந்த ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி ஒரு முரண்பாடான விஷயங்கள் அல்ல.
ம். ம்.
நம்ம விசாரித்த வரைக்கும் அவங்க தொண்டரணியாக இருக்கக்கூடிய செந்தில் அவர்கள்ட்ட கேட்டோம், அண்ணன்ட்டையும் பேசணும்.
ம். ம்.
அது வந்து காவல்துறை கட்டுப்பாடுடன் கொஞ்சம் கொஞ்சம் பேராக அனுப்புறது அங்கே வழக்கமாக வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
இதில் வந்து எண்ணிக்கையில் வாண்டையார் ச மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் வாண்டையார் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, எண்ணிக்கையில் அங்கிட்டு பூசாரிகள் அதிகமாக இருந்தாங்க, நீங்கள் வெளியே போங்கப்பான்னு சொன்னேன்.
ம்.
அவரில் அதில் ஒருத்தர் நான் யாருன்னு தெரியாமல் அவதூறாக கையை வச்சுட்டாரு.
ம். ம்.
இது வந்து அவங்க அவதூறாக தெரியாமல் வச்சுருந்தாலும் மதிப்பிற்குரிய அண்ணன் வாண்டையார் அவர்கள் அந்த செயலை கண்டிப்பாக செஞ்சிருக்கக்கூடாது அந்த இடத்துல.
ம். ஓகே.
ஏன்னா சித்தர் பூமி அது, அவருக்கு தெரியும்.
ம்.
நாற்பது ஆண்டுகால நேற்று இன்று இல்லை.
ம்.
இன்னைக்கு pasumpon ல இவ்வளோ பெரிய விழா நடக்கிறதுக்கு காரணம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை தாண்டி அரசியல் விழாவாக முன்னெடுத்தது மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தான்.
ம். ம்.
முத சேதுராமனும் வாண்டையார் அவர்களும் அண்ணன் தம்பி இருவரும் இருந்து சேர்ந்து இருந்தப்ப இப்போ தனித்தனியாக பல்வேறு பந்தல்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் பெரிய லெவலில் தன்னை வந்து முன்னிறுத்துறதுக்காக இந்த குரு பூஜை விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க.
ம். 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 ம்.
வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி.
ஓகே.
ஆனாலும் பூசாரியை கை நீட்டக்கூடியது மிகப்பெரிய தவறு தான்.
ம்.
அதற்கு இவர் வருத்தம் தெரிவித்து தான் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து ஒன்றும் கிளைம் பண்ணலை, அதை அப்படியே விட்டுட்டாங்க ரொம்ப சாதாரணமாக.
ம்.
இன்றைக்கி பொதுத்தலங்களில் அது பெரிய விவாத பொருள் ஆயிடுச்சுன்னா மீடியாக்கள், உங்களை போன்ற மீடியாக்கள் அதை தடுத்து இருந்திருக்கலாம், தவிர்த்து இருந்திருக்கலாம்.
ம். ம்.
இருந்தாலும் இவங்க அந்த இடத்துல நடந்துக்கிட்ட ஒரு பெரிய சலசலப்பை உண்டான ஒரு சிலர் தவிர்த்துருப்பாங்க, எல்லா மீடியாவும் தவிர்க்க மாட்டாங்களே.
ம்.
இன்னைக்கு அது தவறு தானே. தனக்கு கீழே இருக்க ஒருத்தனை சத்தம் போடுறது எப்பயுமே ஒரு தவறான செயல்.
ஓகே. ம்.
அதை pasumpon முத்துராமலிங்க தேவர் ஐயா விரும்பவே மாட்டார்.
ம்.
அவரோட வாழ்ந்த காலங்கள் எளிமையான காலங்கள். அவர் காவிக்கு சொந்தக்காரர் அல்ல.
ஓகே.
அவர் வள்ளலாருடைய வெண்மை நிற வெள்ளை உள்ளத்தோட வெண்மை நிற உடையுடன் வாழ்ந்து மறைந்தவர்.
ம்.
இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார்.
ஓகே. ம்.
ஏன்னா எப்பயுமே வாழ்ந்தவங்களுடைய புகழ் நிற்கிதுன்னா சும்மா அவங்களுடைய வாழ்க்கை தான் அதுக்கு க உதாரணம்.
ம்.
அப்படி வாழ்ந்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. இந்த மக்கள் இவ்வளவு பெரிய விழாவை கொண்டாடுறாங்களே, இந்த மக்கள் அங்கே வரக்கூடிய இந்தியாவின் துணை ஜனாதிபதி வந்தார், சரிங்களா?
ம். ம். ஓகே.
துணை ஜனாதிபதி மற்றும் பல்வேறு பெரிய ஆளுமைகள் வந்தாங்களே, இந்த சமூகத்துக்கான இல்லை அந்த மண்ணுக்கான எந்த கோரிக்கையாவது வச்சாங்களா?
ம். ம்.
வாண்டையாருடைய சண்டையை பெருசாக பேசக்கூடிய இந்த மொத்த சமூகமும் நான் என்ன கேட்குறேன்னா, வாண்டையார் செஞ்சது தப்பு தான், அவர் பொதுத்தளத்தில் மன்னிப்பு கேட்டுருவார், ஏன்னா அவர் பண்பானாளர், அதை கடந்துருவோம்.
ம். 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 ம்.
இந்த சமூகம் இந்த விழாவை வச்சு இந்த மண்ணுக்குள்ள அந்த கமுதியை சேர்ந்த காலேஜ் இருக்குது, எத்தனையோ இருக்குது, எத்தனையோ சாதி தலைவர்கள் இருக்காங்களே.
ம்.
அங்கே வந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா துணை ஜனாதிபதி அவர், ஆ அவர்கிட்ட ஏதாவது ஒரு இந்த மண்ணை சம்மந்தம் தேவரையா வம்சத்தை சார்ந்தவங்களுக்கு இல்லை ஒட்டுமொத்த த தமிழகத்தை அந்த தென் பகுதிகளில் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சாங்களா?
ம். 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 ம்.
அடுத்தபடியாக மாண்புமிகு முதலமைச்சர் வந்தார்ல, இந்த இதை செஞ்சு கொடுங்க, இந்த மக்கள் ரொம்ப பின்தங்கியிருக்காங்க, அந்த மாதிரி எந்த கோரிக்கை வைக்கக்கூடிய அறிவு வராதா?
ம். ம். ஓகே.
ஆ என்ன சார் இது?
ம். ம்.
அவ்வளோ பெரிய விழாக்கு எல்லா விவிஐபியும் வராங்க, அந்த மண்ணில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அந்த கல்லூரி எப்படி இயங்குது?
ம். ம். ம்.
pasumpon முத்துராமலிங்கத்தேவருடைய கல்லூரி மூணு கல்லூரி மூக்கையாத்தேவர் மூலியமாக அமைக்கப்பட்டது கலைஞர் காலத்தில்.
ம். ம்.
அது சம்மந்தமாக யாராவது ஒரு கோரிக்கை பண்ண, அவன் அவன் அங்கே போகிற தலைவன் பூரா தன்னுடைய விளம்பரத்தை சுய விளம்பரத்தை தான் விரும்புகிறானே ஒழிய ஐயாவோட கொள்கையை என்னைக்காவது எடுத்து நிலைநாட்டிருக்காங்களா?
ம். ம்.
அவருடைய கொள்கை என்னன்னு தெரியுமா அவங்களுக்கெல்லாம்?
ம். ம்.
அதான் அங்கே போகக்கூடிய எல்லா தலைமையுமே கேட்குறேன், முத்துராமலிங்கத்தேவருடைய கொள்கை கோட்பாடுகள் தெரியுமா?
ம். ம்.
அதை எங்கேயாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்திருக்கீங்களா? இல்லை நம்ம தம்பிகள் தான் இளைய தலைமுறைகள் ரொம்ப வேகமாக போகிறாங்களே மற்ற தலைமையோட, எத்தனையோ தலைமை போகுது, முக்குலத்தோர் சமூகத்தை விடுங்க, பொது அரசியல் தலைமை போதில் அவருடைய கொள்கை தெரியுமா?
ம். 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 ஓகே.
தெரியுமா தெரியாதா? தெரியாது.
ம்.
அவருடைய கொள்கையே வந்து அராஜகம்லாம் அமைதியான முறையில் வள்ளலார் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து போராடணுன்றதான் அவர் முதல் கொள்கை கோட்பாடு, இடதுசாரி கோட்பாடு.
ம். ம்.
இவரை கொண்டு போய் வலதுசாரியாக சேர்க்குறான்.
ம்.
வலதுசாரி என்னென்ன வேலை செய்வானோ நம்பிக்கை இல்லாத தன்மை, ஒரு இது மேலே நம்பிக்கை வைக்கிறான்.
ம். ம்.
இதெல்லாம் உடச்செறிஞ்சவர் pasumpon முத்துராமலிங்க தேவர்.
ம்.
அதுக்கான வேலையை செய்ய அங்கே ஆளை காணும்.
ம்.
இதை ஒரு விஷயமா பெருசாக கொண்டு போகாமல்
ம். இல்ல, இப்ப நம்ம முக்கியமா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தேசியமும் தெய்வமும் எனது இரு கண்கள்னு சொல்லி முத்துராமலிங்க தேவர் அவங்க சொன்ன கருத்தை வந்து இது ஒரு இந்துத்துவாக்கு வலுத்து சேர்க்கின்ற ஒரு கருத்தா பார்த்து தான் பாஜக வந்து அவரை வந்து தன்மையப்படுத்த பாக்குறாங்க.
நூறு சதவீதம் இது முழுக்க முழுக்க பொய்.
ம்.
ஆர்எஸ்எஸ் பாஜகவை எதிர்த்தவர் நம்மளுடைய ஐயா pasumpon முத்துராமலிங்க தேவர். என்ன காரணம்னா, நாங்களாம் ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்து வந்தவங்க.
ம். ம்.
ஃபார்வர்ட் பிளாக் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போனதுனால வருத்தத்துக்குரிய செய்தி. எல்லா அகில இந்திய லெவலில் நேதாஜியோட கொள்கையோடு பயணித்தவர் pasumpon முத்துராமலிங்க தேவர்.
ம். ம்.
இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை அடித்து விரட்டினவர்.
ஓகே.
இன்னைக்கு அதுக்கான ஆட்கள் இல்லை.
ம்.
அந்த இடதுசாரி சிந்தனையோட செயல்படுறது. அவர் சொன்ன அது தேசியம் தெய்வீகன்றது அந்த தெய்வீகம் வேற, தேசியம்ன்றது வேற.
ம். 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 ம்.
தேசியம்ன்றது இந்தியா லெவலில் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தேசியத்தை விரும்பினவர்.
ம். ஓகே.
தெய்வீகம்ன்றது வள்ளலாருடைய வழி.
ம். ம்.
வள்ளலாருடைய வழி இன்றைக்கும் வள்ளலார் செயல்பாட்டு முறைகள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
உலகத்துக்கே தெரியும் வள்ளலார் நெறிமுறை என்னன்னு.
ம். ம்.
பிற உயிருக்கு தீங்குகள் விளைவிக்கக்கூடாது.
ம்.
நிறையா விஷயம் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே.
அவருடைய அடக்கமே அந்த அடக்கம் பண்ண இடத்துலயே சாதுக்கள் தான் இருந்து அடக்கம் பண்ணாங்க அன்னைக்கு.
ம். ம். ம்.
சித்தர் வழி வழிபாட்டு முறையில் pasumpon Muthuramalinga Thevar அடக்கம் பண்ண இடத்துல சித்தர்கள் கூடி இன்னைக்கும் வல்லப சித்தர்னு வடநா இதில் இருக்காரு, அவர் தவறிட்டார்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
கடந்த ஆண்டு வரைக்கும் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி காமாட்சிபுரம் ஆதீனம்ன்ற ஒரு ஆதீனம் தான் அதை வழிமுறை பண்ணார்.
ம்.
இந்த தங்க கவசமே ஐயாவுக்கு கேட்டு வாங்கப்பட்டதுதான். pasumpon Muthuramalinga வந்து மண் பொன் எது மேலேயுமே ஆசை இல்லாதவர்.
ம்.
தனக்காக உழுத நிலங்களை உழுதவங்களுக்கு ஒப்படைச்சார். அதுக்கான வரலாறு இருக்குது. சில பேர் மறுப்பாங்க, அதுல எல்லாம் தவறு. அவர் மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இல்லாமல் வாழ்ந்து அதுக்கான வரலாறு சுவடுகள்லாம் இருக்கு.
ம். ம். ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய விரும்பாத மனுஷன் இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்துக்கிறப்பாங்க. ஆனால் அதுக்கு முழு எதிராக இருந்தவர் தான் pasumpon முத்துராமலிங்க தேவர்.
ம். ம்.
ஆனால் தொடர்ச்சியாக இதில் வந்து அங்கே முத்துராமலிங்க தேவர் ச இதில் வந்து கோயிலில் எல்லாரும் தெய்வமாக வழிபடுற இடத்துல யார் என்ன அடுத்த ஆளை துன்புறுத்தினாலும் அடுத்த ஆண்டு வர முடியாத சூழல் உருவாகும்.
ம். ஓகே.
அதுக்கு உதாரணம் வந்து ஆர்கே சுரேஷ், நம்ம முன்னாள் மாநில பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம். பாஜக. ம். ஓகே.
ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அதே நினைவிடத்தில் ஆலயத்தில் மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
இப்போ வர முடிஞ்சிச்சா?
ம்.
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, வர முடியலை.
ஓகே. ம்.
என்ன காரணம்? அந்த ஆத்மாக்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம வந்து கடவுள் வந்து காட்டிலும் சித்தர்கள் வழிபாட்டு முறையை விரும்புகிற ஆளுங்க.
ம்.
சித்தர்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சித்தர்களை வந்து மதிக்கிறவனுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இங்கே வந்து சிபி ராதாகிருஷ்ணன் தானே, பொன் ராதாகிருஷ்ணன் மாதந்தோறும் வந்தவர் இங்கே வந்திருக்காரு.
ம். ம்.
அங்கே கேட்டு பாருங்க, pasumpon கிராமத்தில் இன்னும் இருக்கவங்களும் பௌர்ணமி பூஜை நடக்கிற நேரம் அவர் வந்து சாமி கும்பிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
அதுக்காக அங்கே இருக்க என் சகோதரர் ஒருத்தர் அழகுமலை தேவர் இருக்கார்.
ம்.
அவர் ஃபார்வர்ட் பிளாக்கோட மிகப்பெரிய பற்றாளர்.
ம். ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி அசம்பாவிதங்களை தவிர்க்கணுன்றது நம்மளோட வேண்டுகோள்.
ம்.
இதை தொடர்ச்சியாக
இதுல மிக முக்கியமா நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அங்க யார் அராஜகம் பண்ணா அடுத்த ஆண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
அது நூற்றுக்கு நூறு உண்மை.
இது sridhar vandaiyar அவர்களுக்கு பொருந்துமா?
இல்லை, அவர் வந்து அங்கே நிறையா நன்மை காரியம் செஞ்சுருக்காரு.
ம்.
அதையும் கடந்து நேற்று நடந்துக்கிட்ட விஷயத்தினால அவரோட சூழல் எப்படி இருக்கோ, அவங்க மூவேந்தர் முன்னேற்ற கழகம் வந்து பொது இடத்துல மன்னி பொது மன்னிப்பு கேட்டாங்கன்னா நிறையா வரவேற்பாங்க மக்கள்.
ம். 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 ம்.
இல்லையா, இதை ஒரு சாதிய ஒரு கும்பல் வந்து சாதியமாக திரிக்குது.
எப்படி?
அவங்க வந்து மறவர் சமூகமாகவும் இவரை vaandayar சமூகமாகவும் பார்க்குறாங்க. ஆனால் vaandayar நிறையா அங்கே செஞ்சுருக்காரு.
ம்.
ஏதோ ஒரு சூழலில் நடந்து போச்சு. அந்த தம்பியும் நடந்துக்கிட்ட தவறு. ஒரு தலைமையை வந்து தள்ளுறதுன்றது ஏற்புடையதல்ல.
ம்.
இல்லை, ஒன்று தெரிஞ்சிருக்கணும் யார் இவங்கன்னு.
ம். ம்.
காவல்துறை தான் அனுமதிச்சிருக்கு.
ம்.
அனுமதிச்சவங்களை எப்படி தள்ளக்கூடிய, இவங்க பத்து பேர் இருந்துட்டு அவங்க தான் தவறாக பேசுகிறாங்கன்னா ஒரு தொண்டன் தள்ளி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
இவர் அவன் நெஞ்ச பிடிச்சான்ட்டு அடிக்கிறதுன்றா எந்த இடத்துல ஏற்றுக்கிற முடியும்?
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்றுக்கிற முடியாதுல்ல. ஒரு மா மாண்புமிகு மக்கள் தலைவர் ஆகிட்டீங்க, நீங்கள் ஒரு கட்சி நடத்துகிறீங்க, நீங்கள் ஒரு சாதாரண மனுஷன் கை நீட்டியிருந்தால் கூட பரவாயில்ல.
ஓகே. ம்.
அந்த இடத்துல ஒரு தம் பையனை கை நீட்டுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அவங்களுக்கு?
ம். ம்.
அதை மட்டும் தான் கண்டிக்கிறோம். அதை அவர் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிக்கணும்.
இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா, அதாவது டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வந்தனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை. அது அவங்க அவங்களுக்கு முன்னாடி ஒரு வெயிட் பண்ணி வேகமா போகணும்னு சொல்றதுக்காக தான் அந்த பிரச்சனை நடந்துச்சு.
இல்லை, இதெல்லாம் கட்டுக்கதை சார்.
ம்.
உண்மையிலே இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஓபிஎஸ் இபிஎஸ் அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை.
ம்.
சும்மா அவங்க வாய்க்கு வந்து அதை கிளப்பி விடுறாங்க. அங்கே நடந்த கல சூழல் இதுதான்.
ம். இல்ல அவர் வரும்போது தர்ணா பண்ணும்போது வராங்கல்ல, டிடிவி தினகரன் வராங்க.
அவ இல்லை, அவங்க வர்றாங்க, பின்னாடி இருந்தாங்க.
ஓ
இவர் வந்து திமுக கூட்டணியோட இருக்கார்.
ம்.
இன்னைக்கு திமுக கூட்டணியில தான் வாண்டையார் இருக்கார்.
ம்.
இப்படி தர்ணா பண்ணணுன்ற அந்த இடத்துல தர்ணா பண்ணணுன்ற தேவையற்றது தான்.
ம்.
ஏன்னா ஒரு சலசலப்பு தானே இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுதில்ல. தேவரையோட குரு பூஜை இதுவரைக்கும் காவல்துறை மிக கட்டுப்பாடோட எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாமல் ஒரே ஒரு பெண் இவங்க மட்டும்தான் கா காவல்துறை சார்ந்த ஒரு பெண் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காங்க.
ம். ஆமா.
அது வருத்தத்துக்குரிய செய்தி.
ஆட்டோ
அவங்க பணி நிமித்தமாக வெளியூர்லேருந்து வந்தவங்க, ஒசூர்ல இதுலேருந்து வந்திருக்காங்க.
ம்.
அது வேதனைக்குரிய விஷயம். அது பாதுகாப்பு இயற்கையை வந்து நம்ம கையில் ஒன்றும் செய்ய முடியாது. மற்றபடி எங்கேயுமே எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் காவல்துறை நல்லபடியாக கொண்டு போயிட்டாங்க.
ஆ.
மாமன்னர் மருதுபாண்டியர் குரு பூஜையிலேருந்து அக்டோபர் முப்பது pasumpon முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை வரைக்கும் எந்த இடத்துலையும் எந்த அசம்பாவிதமும் இல்லாம இன்றைக்கி மக்கள் புரிதலுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஒன்றுமில்ல, காளவாசலில் ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிருந்தாங்க.
ஆ.
தேசிய தலைவர் படமும்
ம். அம்பேத்கர்.
சட்டமேதை அம்பேத்கருடைய ரெண்டு பேரும் இரு தேசிய தலைவர்னு தான் வச்சாங்க.
ம்.
அதை போய் ஏன் காவல்துறை எடுக்க சொல்கிறாங்க?
ம்.
அதில் என்ன லாபம் இருக்குது அவங்களுக்கு?
ம்.
யாருக்கு இடைஞ்சலாக இருந்துச்சு அந்த ஃப்ளெக்ஸு? இந்த சமூகம் ஒற்றுமைப்படுறதை விரும்ப மாட்டாங்களா?
ம்.
இந்த விரும்பப்படாத ஆட்கள் யார்? இதை கண்டறிஞ்சிட்டாங்க.
ம்.
இன்னொன்று, விசிகாலேருந்து நிறையா வரவேற்கத்தக்க சுவரொட்டிகள் அடிக்கப்பட்டிருந்துச்சு.
ம். ஓ.
மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கும் pasumpon முத்துராமலிங்க தேவருக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய நிறுவன தலைவர்
ம். ம்.
எழுச்சி தமிழருடைய படம் போட்டு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வணங்கின மாதிரி வச்சு நிறையா செஞ்சிருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் வரவேற்கத்த சமூக நல்வு வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி தானே.
இல்ல இந்த மாதிரியான வரவேற்கக்கூடிய சம்பவம் இருந்தாலும் இன்னும் இளைஞர்கள் வந்து அந்த வண்டி மேல அட்ராசிட்டி பண்றதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா அவங்களுடைய தேவர் அவர்களுக்கே களங்கப்படுத்தக்கூடிய செயலா தானே இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பத்தாண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இன்றைக்கி குறைஞ்சிருச்சு.
ஆ. ஆ.
இன்றைக்கி கல்வி அறிவு பெற்ற சமூகமாக மாறிட்டாங்க.
ம். ஓகே.
இப்போ இதவே கண்டிக்கிற சூழலுக்கு வந்திருக்கோம்னா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
ஏன்னா அதிகாரம் படைச்சவங்க அதிகாரத்தோட மோதலாம், அதிகாரம் இன்மையோட மோதுறத நம்ம தவறுன்னு தானே சொல்கிறோம்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டி வாண்டையார் செஞ்ச சரின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
நீங்கள் சொல்கிற அட்ராசிட்டிலாம் இளைஞர்கள் மத்தியில் இப்போ இல்லை, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் குறைஞ்சிருச்சு.
ம். ஓகே.
அது போக காவல்துறை ஒழுக்கமான முறையில் கட்டுப்படுத்துகிறாங்க.
ம்.
அந்த தவறு செய்கிறவங்கள வாகனத்தை தனிமைப்படுத்தி புகைப்படம் எடுத்து அதுக்கு தண்டனை நோட்டீஸ் அனுப்பிடுறாங்க.
ம். ம். ஆமா, நோட் பண்றாங்க. தண்டனை.
அடுத்த ஆண்டு அது வர முடியாத லெவலுக்கு பண்ணிடுறாங்க.
நெல்லையில கூட சில பேர் மேல வழக்கு கூட பதிவு இருந்துச்சு.
வழக்கும் பதிவு பண்ணுறாங்க. அப்போ அது வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
காவல்துறை இவ்வளவும் பண்ணி சரியாக தான் பண்ணிக்கிருக்காங்க.
ம். ம்.
இந்த ஒரு நிகழ்ச்சி pasumpon முத்துராமலிங்க தேவர் ஆலயத்தில் நடந்தது தவறு.
இல்ல இப்ப இது வ வழக்கம் போல எப்பயுமே ஒரு மாதிரி இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. ஏன்னா கடந்த முறை பார்த்தோம்னா சீமான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி, அஹ் சீமான் அவர்கள் மீது கூட முட்டை வச்சு சம்பவம் நடந்துச்சு. ஏன் அந்த இடத்த ஒரு பதற்றமா வைக்கணும்னு பாக்குறாங்க?
சார், அவன் ஜனநாயக நாடு சார்.
ம்.
தன்னுடைய குரலை எழுப்புறதுக்கு இந்த மக்கள்கிட்ட ஒரு அறியாமையை பயன்படுத்துகிற ஒவ்வொரு தலைமைகள், ஏன் புரட்சி தலைவி அம்மா மேலேயும் கூட இதே பசும்பொன்னில் கல்லை விட்டு எரிஞ்ச ஒரு நிகழ்வு இருக்குது.
ம். ம்.
முளைப்பாரி வரையில் நாங்கள் நிகழ்வு நடந்துச்சு, உங்க கே கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
இது ஆண்டுதோறும் இந்த வட்டம் எடப்பாடியாரை எப்படி வரவேற்றாங்க?
ம்.
வரவேற்பு நல்லா தானே கொடுத்தாங்க. இவங்களுக்கு இந்த மூணு பேரும் வரவேற்பு தானே ஒன்றா சேர்ந்து தானே போனாங்க. என்ன நடந்துச்சு?
ம்.
ஏதோ ஒரு அறியாத சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது.
ம்.
அதுலேயும் நம்மளுடைய இளைஞர்கள் முத்துராமலிங்க தேவரை வணங்க வர ஒட்டுமொத்த சமூகமும் முக்குலத்தோர் சமூகம் மட்டும் அங்கே வர்றது இல்லை.
ம். ம். ம்.
அடையாளப்படுத்தாத அனைத்து சமூக மக்களும் அங்கே வராங்க. அடையாளப்படுத்தினவங்க வந்தால் தான் ஏதோ ஒரு வகையில் அறியாமை புரியாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறான்.
ம்.
மற்றபடி நண்பர்களா, தோழர்களா, மாமை மச்சினா, கல்லூரி மாணவர்களா, நிறையா விஷயங்களில் கலந்து அனைத்து சமூக மக்களும் அங்கே போகிறாங்க.
ம். ம். ஓகே.
உதாரணத்துக்கு அன்பு தம்பி முக்குலத்தோர் எழுச்சி கழகம் கவிக்குமார் அவர்கள், புரியுதுங்களா, ஒரு நல்ல தலைமையை கூட்டிகிட்டு போனார்.
ம்.
மல்லர் சேனையோட நிறுவன தலைவர் சோலை பழனியப்பனை கூட்டிகிட்டு நம்ம கோரிப்பாளையம் pasumpon முத்துராமலிங்க தேவர் இதில் மாலை அணிவிச்சு, அங்கே மாமனார் மருதுவாண்டியர்களுக்கு மாலை அணிவிச்சு, முத்து பசுமனுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க.
ம். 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 ம்.
இந்த வேலையை ஆரம்ப காலங்களில் நம்ம செஞ்சோம்.
ஓகே. ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ தமிழக முன்னேற்ற கழகம்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கப்ப எஸ்டிபிஐலேருந்து, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து, நம்ம தமிழ் புலிகள்லேருந்து அனைத்து சமூக மக்களையும் pasumpon முத்துராமலிங்க தேவருடைய சேலைக்கு மாலை அணிவிக்க மரியாதை செய்ய கூட்டிகிட்டு போயிருந்திருக்கோம், அழைச்சிட்டு போயிருக்கோம்.
ம். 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 ம்.
மாமனார் மருதுபாண்டியருடைய சிலைகளுக்கும் வீர வணக்கம் செலுத்த அழைச்சிட்டு போயிருக்கோம்.
ம். ம்.
இது வந்து நம்ம வரலாற்று உண்மை, நம்ம செஞ்சுருக்கோம் தொடர்ச்சியாக.
ஓகே. ம்.
இந்த ஆண்டு எங்களுடைய சூழல் காரணமாக அவங்கவுங்க தனித்தனியாக போகிறாங்க.
ம். இதுல முக்கியமா sridhar vandaiyar அவங்களுடைய செயல் எப்படி நம்ம பார்க்கலாம்? ஏன்னா மன்னிப்பு கேட்க இது வரைக்கும் கேட்கல.
இல்லை இல்லை sridhar vandaiyar ஐயாவுடைய செயல் கண்டிக்கத்தக்கது.
நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு? ம்.
அந்த இடத்துல அப்படி நடந்திருக்க கூடாது, அது தலைமை பண்பு இல்லை. அதை நம்ம வன்மையாக கண்டிக்கத்தான் செய்கிறோம்.
ம். ம்.
இருந்தாலும் அவர் ஒரு சமூக நல்லிணக்க எண்ணத்தோட உள்ளவர் தான், சமூக நல்லிணக்கவாதி தான்.
ம். தெ- இதுவரை தெரியாம நினைச்சுன்னு சொல்லாம இருக்காரு.
நான் அதை சொல்லணும், சொல்லணுன்றது நம்மை போன்றவர்கள வேண்டுகோளாக வைக்கிறோம்.
ஓகே.
கண்டிப்பாக தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்லணும். அவர் தான், அதான் தலைமைக்கான பண்பு.
ம்.
ஏன்னா தலைமை பண்புன்றது அதுதான்.
ம்.
தன்னுடைய சக மனிதன்கிட்ட தெரியாமல் நடந்தது மன்னிப்பு கேட்டதுனால தவறு இல்லாத தலைமை பண்போட போக முடியும். வேற மாதிரி பேசுனா அது அப்படியே தொடர்ச்சியாக இருக்க வேண்டியது. அதுக்கான பலனை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தொடங்கின காலத்துலேருந்து நமக்கு நல்லா தெரியும். அவங்க அண்ணன் இருந்தாங்க, அண்ணனுக்கு அப்புறம் இவர் தான் வந்திருக்காரு.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி மூணு பேரும் சேர்ந்து சேதுராமன் ஐயா தான் இந்த நிகழ்ச்சியை தேவர் ஐயாவோட ஊர்வலங்கள்லாம் கொண்டு வந்தவங்க.
ம்.
ஃபார்வர்ட் பிளாக்குக்கு அப்புறம் இதை விமர்சையாக கொண்டாடுனது மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தான்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இடத்துல அப்படி நடந்துக்கிற கூடாது. அதே மாதிரி வரக்கூடிய தலைவர்கள்ட்ட இத்தனை தலைமை இருந்தீங்கல்ல, ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிங்களா?
ம். ம்.
அந்த வட்டத்துக்காவது ஒரு கல்லூரியோ இந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்கோ அந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்கோ எந்த தலைமையாவது வச்சாங்களான்றதான் கேள்வி. இவ்வளவு அறியாமையாக இருக்காங்களே, இன்னும் ஒரு பூசாரி அடிக்கிறதா வேலை?
ம். ம்.
ஏன் இதே இது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்க ஒரு ஐயனை போய் அடிக்க முடியுமா?
இல்லை மீனாட்சி அம்மன் கோயில் இல்லைங்க.
இல்ல, அதை அடிக்க நீங்க விரும்புறீங்களா?
அந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்களே, இதே வந்து ஒரு பெரிய தலைமை வருதுன்னா பத்து இருபது பூசாரி கூட செஞ்சுவாங்க.
ம். ம். ம்.
என்னென்னு காரணம்னா தன்னை முகத்தை காட்டிக்கணும், ஒரு பெரிய விவிஐபி அப்படின்னு தன்னை அட மீடியாவில் காட்டுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
வேறு சமூகம் இருந்தால் இது நம்ம சொந்த சமூகம் அடிச்சு விட்டீங்க.
ம். ம்.
ஒரு பார்ப்பனர் சமூகம் இருந்தாங்கன்னா கை நீட்டினா விடுவாங்களா?
ஓகே.
இல்லை உங்களை தான் இப்படி அனுமதிப்பாங்களா? சிலைக்கிட்டே கிட்டே விட மாட்டாங்க. புரிஞ்சு நடந்துக்கணும் சார். இது எல்லாருக்குமான வேதனையான செயல் தான்.
ம்.
அதை வேதனையை வெளிப்படுத்துகிறோம்.
ம்.
அவர் வருத்தம் தெரிவிக்கணும், கண்டிப்பாக தெரிவிப்பார்னு நினைக்கிறோம்.
ம். ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.